வணக்கம், நான் சுரேஷ். என்னென்னா இன்றைக்கு ஒரு வீடியோ இல்லை. எங்களோட இத்தாலியில் வந்து இப்போ நேற்றும் இன்றைக்கு ஒரே மழை, குளிர் தான், அது சரியான காற்று. அதுதான் இந்த வீடியோ. அப்போ உங்களை காட்டுவோம்னு ஒரு சின்ன ஒரு காணொளி தான், பாருங்க. மற்ற சின்ன டான்ஸ் ஒன்று ஆட போய் பாட்டு பாடி அது வேணுமாண்டா சின்ன ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. சித்தி பண்ணீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கட்டோட இந்த அந்த
என்னத்தை எடுக்க சொல்ல?
என்ன என்ன என்ன?
ஆ, இப்படி மறவில்லை.
நீ என்ன செய்திருக்கிற அப்படின்னா?
காரிய கூத்தாடி நான் தாண்டவக்கோனே, காரியத்துல கண் பையதா தாண்டவக்கோனே, காரிய கூத்தாடி.
பாட்டு பாட்டு.
வந்து பார்த்தீங்களோ என்ன காற்றடிக்குது, மழையும் பெய்து பெய்து விட்டு விடுது, சரியான குளிர் இங்கே. அப்போ இத்தாலியில் இப்படித்தான் இருக்குது. இந்த 2 நாளாவது 3 நாளைக்கு இப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வீடியோ. மற்றது இதில் இந்த டான்ஸ் போட்டு என்னென்னா, நாங்கள் வீடியோ செய்து வந்து சும்மா இருக்கும்போது இவ ரெண்டு பேரும் வந்து தன்னை வீடியோ எடுத்து போடுறா பாட்டு கண்டு நின்றுச்சு. இப்போ நாங்கள் சின்ன ஷோட்டாக எடுத்து இதில் பண்ணி விட்ருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, அது சும்மா மழை குளிர் தானே, வீட்டை இருக்கும் தனியாக்கள்லாம். அப்போ அங்கே இருக்க சும்மா பொழுது போகாதானே. அப்போ என்னோட வந்து சும்மா பண்ணால் கதைச்சிருந்தேன். அதான் வீடியோ. ஓகே, நீங்களும் பாருங்கள். பாய், மறு வீடியோவில் சந்திப்போம்.